சுந்தரர் தேவாரம் திருக்கருப்பறியலூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சிம்மாந்து சிம்பொலித்து சிந்தனையில் வைத்துகந்து திரம்பாவண்ணம் கைமாவின் உரிவை போர்த்து உமை வெறுவ கண்டானை கருப்பறியலூர். கொய்மாவின் மலர்சோலை குயில் பால மயிலாடும் கொகுடி கோயில் எம்மானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எம்மானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. சிம்மாந்து சிம்பொலித்து சிந்தனையில் வைத்துகந்து திரம்பாவண்ணம் கைமாவின் உரிவை போர்த்து உமை வெறுவ கண்டானை கருப்பறியலூர். கொய்மாவின் மலர்சோலை குயில் பாட மயிலாடும் கொகுடி கோயில் எம்மானை மனத்தினால் நினைத்த போது அவர் நமக்கு இனியவாறே. எம்மானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. நீற்றாரும் மேனியராய் நினைவார்த்தம் உள்ளத்தே நிறைந்து தோன்றும் காற்றானை தீயானை கதிரானை மதியானை கருப்பறியலூர். கூற்றானை கூற்றுதைத்து கோல்வளையால் அவளோடும் கொகுடி கோயில் ஏற்றானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. ஏற்றானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. நீற்றாரும் மேனியராய் நினைவார்த்தம் உள்ளத்தே நிறைந்து தோன்றும் காற்றானை தீயானை கதிரானை மதியானை கருப்பறியலூர். கூற்றானை கூற்றுதைத்து கோல்வளையால் அவளோடும் கொகுடி கோயில் ஏற்றானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. ஏற்றானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே.
முட்டாமே நாதோறும் நீர் மூழ்கி பூ பறித்து மூன்று போதும் கட்டார்ந்த இண்டை கொண்டடி சேர்த்தும் அந்தணர்தம் கருப்பறியலூர் கொட்டாட்டும் பாட்டாகி நின்றானை குழகனை கொகுடி கோயில் எட்டான மூர்த்தியை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எட்டான மூர்த்தியை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. முட்டாமே நாதோறும் நீர் மூழ்கி பூ பறித்து மூன்று போதும் கட்டார்ந்த இண்டை கொண்டடி சேர்த்தும் அந்தணர் தங்கருப்பறியலூர் கொட்டாட்டும் பாட்டாகி நின்றானை குழகனை கொகுடி கோயில் எட்டானை மூர்த்தியை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எட்டான மூர்த்தியை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. விருந்தாய சொன்மாலை கொண்டே தீவினை போக வேலிதோறும் கருந்தால வாழைமேல் செங்கனிகள் தேன் சொரியும் கருப்பறியலூர் குறுந்தாய முல்லையிற்றி கோல்வல்லையால் அவளோடும் கொகுடி கோயில் இருந்தானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. இருந்தானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. விருந்தாய சொன்மாலை கொண்டே தீவினை போக வேலிதோறும் கருந்தால வாழைமே செங்கனிகள் தேன் சொரியும் கருப்பறியலூர் குறுந்தாய முல்லைற்று கோள்வல்லையால் அவளோடும் கொகுடி கோயில் இருந்தானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. இருந்தானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே.
பொடியேறு திருமேனி பெருமானை பொங்கரவ கச்சையானை கடிநாறும் பூம்பொய்கை கயல்வாழை குதிகொள்ளும் கருப்பறியலூர் கொடியேறி வண்டினமும் தண்டேனும் பண் செய்யும் கொகுடி கோயில் அடியேறு கழலானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அடியேறு கழலானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பொடியேறு திருமேனி பெருமானை பொங்கரவ கச்சையானை கடிநாறும் பூம்பொய்கை கயல்வாழை குதிகொள்ளும் கருப்பறியலூர் கொடியேறி வண்டினமும் தண்டேனும் பண் செய்யும் கொகுடி கோயில் அடியேறு கழலானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அடியேறு கழலானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பெய்யாத வாய்மையார் பொடி பூசி போற்றிசைத்து பூசை செய்து பொய்யாத வாய்மையார் பொடி பூசி போற்றிசைத்து பூசை செய்து கையினால் எரியோம்பி மறை வளர்க்கும் அந்தணர்தம் கருப்பறியலூர் கையினால் எரியோம்பி மறை வளர்க்கும் அந்தணர்தம் கருப்பறியலூர் கொய்யுலாம் மலர் சோலை குயில் கூவ மயிலாளும் கொகுடி கோயில் ஐயனை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. ஐயனை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பொய்யாத வாய்மையார் பொடி பூசி போற்றிசைத்து பூசை செய்து கையினால் எரியோம்பி மறை வளர்க்கும் அந்தணர் தன் கருப்பறியலூர் கொய்யுலாம் மலர் சோலை குயில் கூவ மயிலாளும் கொகுடி கோயில் ஐயனை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. ஐயனை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே.
செடிகொள் நோய் உள்ளளவும் தீவினையும் தீர்ந்தொழிய சிந்தை செய்மின். கடிகொள் பூந்தடமண்டி கருமேதி கண்படுக்கும் கருப்பறியலூர் கொடிகொள் பூநுண்ணிடையாள் கோள்வளையால் அவளோடும் கொகுடி கோயில் அடிகளை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அடிகளை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. செடிகொள் நோய் உள்ளளவும் தீவினையும் தீர்ந்தொழிய சிந்தை செய்மின். கடிகொள் புந்தடமண்டி கருமேதி கண்படுக்கும் கருப்பறியலூர் கொடிகொள் பூநுண்ணிடையாள் கோள்வளையால் அவளோடும் கொகுடி கோயில் அடிகளை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அடிகளை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பறையாத வல்வினைகள் பறைந்தொழிய பன்னாளும் பாடியாடி கரையாந்த கண்டத்தன் என் தோழன் முக்கண்ணன் கருப்பறியலூர் குறையாத மறைநாவர் குற்றேவல் ஒழியாத கொகுடி கோயில் உறைவானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. உறைவானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பறையாத வல்வினைகள் பறைந்தொழிய பன்னாளும் பாடியாடி கரையார்ந்த கண்டத்தன் என் தோழன் முக்கண்ணன் கருப்பறியலூர் குறையாத மறைநாவர் குற்றேவல் ஒழியாத கொகுடி கோயில் உறைவானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. உறைவானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே.
சங்கேந்து கையானும் தாமரையின் மேலானும் தன்மை காணாம். சங்கேந்தும் கையானும் தாமரையின் மேலானும் தன்மை காணாம். கங்காந்த சார்வடைகள் உடையானை விடையானை கருப்பறியலூர். கங்காந்த வார்சடைகள் உடையானை விடையானை கருப்பறியலூர். கொங்காந்த பொழிற்சோலை சூழ்கனிகள் பல உதிரும் கொகுடி கோயில். எங்கோனை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எங்கோனை நினைத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. சங்கேந்து கையானும் தாமரையின் மேலானும் தன்மை காணாம். கங்காந்த வார்சடைகள் உடையானை விடையானை கருப்பறியலூர். கொங்காந்த பொழிற்சோலை சூழ்கனிகள் பல உதிரும் கொகுடி கோயில். எங்கோனை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எங்கோனை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பண்டாழின் இசை முரல பன்னாலும் பாவித்து பாடியாடி. கண்டார் தங் கண் குளிரும் கனிகமுகம் பூஞ்சோலை கருப்பறியலூர். கண்டார் தன் கண் குளிரும் கலிகமுகம் பூஞ்சோலை கருப்பறியலூர். கொண்டாடும் சமணரும் சாக்கியரும் புறங்கூறும் கொகுடி கோயில். எந்தோளெம்மா எம்பெருமானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எந்தோளெம் பெருமானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பண்டாழின் இசை முரல பன்னாலும் பாவித்து பாடியாடி. கண்டார் தன் கண் குளிரும் கலிகமுகம் பூஞ்சோலை கருப்பறியலூர். கொண்டாடும் சமணரும் சாக்கியரும் புறங்கூறும் கொகுடி கோயில். எந்தோளெம் பெருமானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எந்தோளெம் பெருமானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே.
கலைமலிந்த தென்புலவர் கற்றோர்தம் இடர் தீர்க்கும் கருப்பறியலூர். கலைமலிந்த தென்புலவர் கற்றோர்தம் இடர் தீர்க்கும் கருப்பறியலூர். குலைமலிந்த கோட்டெங்கு மட்டொழுகும் பூஞ்சோலை கொகுடி கோயில். குலைமலிந்த கோட்டெங்கு மட்டொழுகும் பூஞ்சோலை கொகுடி கோயில். இலைமலிந்த மழுவானை மனத்தினால் அன்பு செய்து இன்பம் எய்தி. இலைமலிந்த மழுவானை மனத்தினால் அன்பு செய்து இன்பம் எய்தி. மலை மலிந்த தோளூரன் மனப்பகையை பண்ணுரைத்த வந்தமிழ்களே. மலை மலிந்த தோளூரன் வனைப்பகையை பண்ணுரைத்த வந்தமிழ்களே. வந்தமிழ்களே. திருச்சிற்றம்பலம்.